என்னது, நம்ம இந்தியாவுல 5 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கிற பார்லே ஜி பிஸ்கெட் காசாவுல 2400 ரூபாயா? என்னதான் நடந்திருக்கு, வாங்க தெரிஞ்சுக்கலாம். இஸ்ரேல் நாட்டுக்குள்ள கடந்த 2023 வருஷம் காசாவை சேர்ந்த ஹமாஸ் அமைப்பினர் நுழைந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்போ சுமார் 252 பேரை அவங்க பிணைய கைதிகளா பிடிச்சிட்டு போனாங்க. இதனால ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் போர் தொடர்ந்த நிலையில காசாவுல கிட்டத்தட்ட 3 வருஷங்களா போர் நடிச்சிட்டு இருக்கு. காசாவுல இதுவரைக்கும் 60,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட நிலையில ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலும் ஒழிக்கும் வகையில போரை நிறுத்த மாட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் மீது காசா தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்க நிலையில அவங்களுக்கு அத்தியாவசியமான உதவி பொருட்கள் வருவதையும் அவங்க நிறுத்தி இருக்காங்க. ஐநா சபை மற்றும் உலக அமைப்புகள் தலையீட்டுக்கு அப்புறமா அவங்களுக்கு சின்ன அளவிலான உதவிகள் கிடைக்கப்பட்டிருக்கு. காசாவுல உணவு கிடைக்காம 14,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் ஐநா கவலை தெரிவிச்சிருந்த நிலையில பல மாதங்களா எல்லை பகுதி மூடப்பட்டதால இப்போ உணவுப் பொருட்களுடைய விலை அதிகமாகியிருக்கு. இந்நிலையில இந்தியாவுல 5 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படக்கூடிய பார்லே ஜி பிஸ்கெட் காசாவுல 2400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுது. இது தொடர்பா காசாவுல வசிக்கிற ஒருத்தர் வீடியோவும் வெளியிட்டிருக்காருங்க. அதுல நீண்ட காத்திருப்புக்கு அப்புறமா ரஃபிக்கு பிடிச்ச பிஸ்கெட்டை நான் வாங்கினேன். அதோடைய விலை 24 யூரோக்களுக்கு மேல இருந்தாலும் அவளுக்கு பிடிக்கும் அப்படிங்கறதால என்னால அதை வாங்காம இருக்க முடியல அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. அவருடைய பதிவு இணையத்துல வைரலாகி வரக்கூடிய நிலையில பலரும் கவலை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பிஸ்கெட்டுடைய விலை மட்டும் இல்லாம 1 கிலோ சர்க்கரை 4900 ரூபாய்க்கும் ஒரு கப் காஃபி 1800 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுறதாகவும் சொல்லியிருக்காரு. தசாவதாரம் திரைப்படத்துல நடிகர் கமலஹாசன் 10 கதாபாத்திரங்களை நடிச்சு அசத்தி இருப்பாரு. சோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது கமலஹாசன் நடிச்சதுதான் அதிகமான கதாபாத்திரம் ஒரே படத்துல அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நிஜமாவே இவரையும் பீட் பண்ற அளவுக்கு ஒருத்தர் ஒரே திரைப்படத்துல 45 கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காரு. அவர் யாரு, அது என்ன திரைப்படம், அந்த திரைப்படம் கின்னஸ் சாதனை கூட போயிட்டு வந்திருக்குங்க. சோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஆரானு ஞான் அப்படின்ற பட நடிகர் கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம் பிடிச்சிருக்காருங்க. மணிரத்னம் இயக்கத்துல கமலஹாசன் நடிச்சிருக்கிற தக் லைஃப் திரைப்படம் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இதுக்கு முன்னாடி கமலஹாசன் தசாவதாரம் திரைப்படத்துல 10 கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. அதுக்கு முன்னாடி மைக்கேல் மதன காமராஜன் படத்துல 4 கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. தசாவதாரம் திரைப்படத்துல பல்ராம் நாயுடு, பஞ்சாபி பாடகர், ஆங்கிலேயர், வயதான பாட்டி அப்படின்னு சுமார் 10 கதாபாத்திரங்களை நடிச்சு அசத்தி இருப்பாரு. நிறைய பாராட்டுகளும் குவிஞ்சுது. ஆனா இப்போ 45 கதாபாத்திரத்துல நடிச்சு கின்னஸ் சாதனை புத்தகத்துல மலையாள நடிகர் ஒருத்தர் இடம்பெற்றிருக்காரு. ஜான் ஜார்ஜ் அப்படின்ற அவர் ஆரானு ஞான் அப்படின்ற படத்துல 45 வேஷங்களை ஏற்று நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் 2018 மார்ச் 9ஆம் தேதியே ரிலீஸ் ஆகியிருந்துச்சு.
VR Unnikrishnan இயக்கியிருந்தாரு. படம் வெளியானப்போ இந்த படத்துக்கு பெரிய அளவுல வரவேற்பு கிடைக்கல. கின்னஸ் புத்தகத்துல இடம் பெற்றதுக்கு அப்புறமா இந்த படத்தை ரசிகர்கள் தேடி தேடி பார்த்து வராங்க. மகாத்மா காந்தி, அப்துல் கலாம், சுவாமி விவேகானந்தர், டாவின்சி, இயேசு கிறிஸ்து போன்ற 45 கதாபாத்திரத்துல ஜான் ஜார்ஜ் ஆக்ட் பண்ணிருக்காரு. படத்துடைய ரன்னிங் டைம் 1 மணி நேரம் 47 நிமிஷங்கள் தான். ஸோ இந்த கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா குளோப் மேன் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு மனுஷனை பத்தி தான் இந்த கதாபாத்திரம் தன்னுடைய அடையாளம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க உலகம் முழுசும் பயணம் செய்யற ஒரு கதாபாத்திரம் தாங்க. ஒவ்வொரு கதாபாத்திரத்தின் மூலமும் படத்துல நான் யார் அப்படிங்கிற என்ன உண்மை, என்ன அடையாளம் என்ன இப்படிங்கிற கேள்வியை எழுப்புது. ஸோ கின்னஸ் சாதனைக்கு அப்புறமா ஜான் ஜார்ஜுக்கு சினிமாவில் ஒரு தனி அங்கீகாரமும் கிடைச்சிருக்கு. இவருடைய சாதனையை இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் முறியடிக்க முடியல. ஸோ நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு திரைப்படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா ஆரானு ஞான் அப்படின்ற ஒரு திரைப்படம் ஒரு சிறந்த அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது.